மீகா எழுதிய தீர்க்க தரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். நான் உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். Israel ஜனங்கள் எகிப்திலே 400 வருஷம் அடிமைகளாயிருந்தார்கள். அவருடைய கூக்குரல் தெய்வ சந்நிதியிலே எட்டினபடியினாலே தெய்வம் மோசே என்கிற பக்தனை அங்கு அனுப்புகிறார். பல அற்புதங்களையும் அடையாளங்களை எல்லாம் செய்து தம் ஜனத்தை அங்கிருந்து கொண்டு வருகிறார். பல வாதைகளை எல்லாம் அனுப்பி அற்புதம் செய்து அங்கிருந்து கொண்டு வருகிறார். யாத்திரையிலே மகா பெரிய செங்கடல் வருகிறது. தெய்வம் செங்கடலை பிளந்து அற்புதம் செய்தார். தாகம் என்று சொன்னார்கள், தண்ணீரை கொடுத்தார். பசி என்று சொன்னார்கள், தூதர்கள் புசிக்கிற மன்னாவை கொடுத்தார். எப்படி பல அற்புதங்களை எல்லாம் செய்தார். மகாபெரிய யோர்தான் வருகிறது. தெய்வம் வாக்குத்தத்தமாய் கொடுத்து கானானை சுதந்திரிக்க வேண்டுமானால் யோர்தானை கடந்தாக வேண்டும். இந்த மகாபெரிய யோர்தானை கடப்பதற்கு தெய்வம் கிருபை செய்தார், அற்புதம் செய்தார். இப்படி தங்கள் வாழ்விலே, Israel ஜனங்களுடைய வாழ்விலே தெய்வம் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்துதான் அவர்களை நடத்தி வந்தார். ஆனால் இப்பொழுதோ இந்த ஜனங்கள் தன்னுடைய பாவத்தினாலே, அக்கிரமத்தினாலே, மீறுதலினாலே, அவருடைய வார்த்தையின்படி அவர்கள் நடக்காமல் போனபடியினாலே என்னாச்சு? பாபிலோனியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு நாடு கடத்தப்பட்டார்கள், அடிமைகளாய் கொண்டு போகப்பட்டார்கள். குடும்பங்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, வீட்டை இழந்து, சொந்த பந்தங்களை இழந்து, மனவேதனையும் உடல் வேதனையும் கொண்டு அடிமைகளாய் கொண்டு செல்லப்படுகிறார்கள். இந்த நேரத்திலே தேவனாகிய கர்த்தர் மீகா என்கிற தீர்க்கதரிசி மூலமாய் ஒரு வாக்குரைக்கிறார். என்ன வாக்குரைக்கிறார்? நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே நான் உன்னை அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணப்பண்ணுவேன். நீங்கள் எகிப்திலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் கண்டீர்கள் அல்லவோ, அதை போன்ற அற்புதத்தை நான் உங்களுக்கு செய்து உங்களை மீண்டும் கொண்டு வருவேன் என்று சொல்லி அவர்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை, நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போல என்னென்ன அற்புதங்களை எல்லாம் நான் செய்தேனோ அதை போன்ற அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறேன் என்று தேவன் சொல்கிறார்.
அன்று சொன்ன தெய்வம் இன்னும் உயிரோடு இருக்கிறார். அதே தெய்வம் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். வாக்கு மாறாத தெய்வம், பொய்யுரையாத தெய்வம், உண்மையிலே பிசகாத தெய்வம் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். அதே வல்லமை குறையாத தெய்வம் இன்றும் உங்கள் வாழ்க்கையிலே வல்லமை குறையாமல் அற்புதங்களை செய்வார். அதே தெய்வம் பாருங்க, இந்த ஜனத்தை அவர் எப்படியெல்லாம் சொன்னார், வாக்குத்தத்தமாய் கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாய் என்ன நடந்தது தெரியுமா? அவர் அங்கு ஒரு பெரிய ராஜ்யத்தை எழுப்புகிறார். பெர்சிய ராஜ்யம் எழும்பி பாபிலோனை அவர்கள் சாம்ராஜ்யத்தை அவர்கள் வீழ்த்துகிறார்கள். அதனால் கோரேஸ் என்கிற மன்னன் அந்த ராஜ்யத்தை வீழ்த்தி அந்த ஜனங்களை அவன் எடுத்துக்கொள்கிறான். இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, தெய்வம் தான் சொன்ன வாக்கிலே உண்மை உள்ள தெய்வம், அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணப்பண்ணும் என்று சொன்ன தெய்வம் அதே மாதிரி என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த ராஜாவின் இருதயத்தை திருப்பி, அவனுடைய ஆவியை திருப்பி அந்த ஜனத்தை அப்படியே மீண்டும் யூதேயா தேசத்திற்கு கொண்டு வருவதற்கு கிருபை செய்தார். வாக்கு மாறாமல் அதே போல அற்புதங்களை செய்து அந்த ராஜ்யத்தை வீழ்த்தி வேறொரு ராஜ்யத்தை எழுப்பி அந்த ராஜாவின் இருதயத்தை திருப்பி ஜனங்களை கொண்டு வருகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து அதே தெய்வம், நீங்கள் கஷ்டங்களையும் பாடுகளையும் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்களே ஆனால், பல பலவீனங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பீர்களே ஆனால், கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்கிறது, அதே தெய்வம் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். என்ன வேணும், நான் என்ன பண்ண போறேன், நான் எப்படி நடக்க போறேன், எப்படி வாழப் போகிறேன் என்று உங்கள் சிந்தையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறதே, பயப்படாமல் இருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். ஒருவேளை உங்கள் வாழ்விலே நன்மைகள் நடப்பதற்காக பல மனிதர்களை நீங்கள் நாடி சென்றிருக்க கூடும். அவர்கள் ஒருவேளை உங்கள் பேச்சுக்கு சொல்லுக்கு கேளாமல் உங்களுக்கு உதவி செய்யாமல் இருந்திருக்க கூடும். ராஜாவின் இருதயத்தை திருப்பின தெய்வம், ராஜாவின் ஆவியை திருப்பின தெய்வம் அந்த மனுஷனுடைய இருதயத்தை திருப்புவார். உங்கள் தேவைகளை சந்திப்பார். உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் தெய்வம் காண பண்ணுவார். ஒருவேளை பல வியாதியினாலே, உடலில் வந்த ஒரு அகோர வியாதியினாலே மனிதர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம். அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண பண்ணுகிற தெய்வம் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். நான் உன்னை அதிசயத்தை காண பண்ணுவேன்.
குடும்பங்களிலே பிள்ளைகளை குறித்து பல கவலைகளினால் நீங்கள் சோர்ந்து போய் கொண்டிருக்கலாம். உங்கள் இருதயம் சோர்ந்து, உங்கள் மனம் சோர்ந்து பல கவலைகளினால் நீங்கள் சோர்ந்து கொண்டிருக்கலாம். பல நாட்களாய் நன்மைகளுக்காய் நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நான் உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண பண்ணுவேன். வாக்கு மாறாத தெய்வம், உண்மையிலே பிசகாத தெய்வம் அற்புதங்களை செய்வார். குடும்பங்களிலே பல பிரச்சனை இருக்கலாம். குடும்பம் பிளவு உண்டாயிற்றே என்று அழுது கொண்டிருக்கிறீர்களோ? கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவர் மீண்டும் சீர்படுத்துகிற தெய்வம், மீண்டும் கட்டுகிற தெய்வம். உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை காண பண்ணுவார். எதிர்பார்த்து கொண்டிருங்கள், கர்த்தர் உண்மையாகவே அற்புதங்களை செய்வார். இதை நீங்கள் காண்பீர்கள். ஆமென்.